பெறதுக்கு ஜோதிட முறையில் வந்து சில பரிகாரத்தை வந்து சொல்கிறாங்க. அந்த பரிகாரம் தான் முழுக்க முழுக்க வழிபாடு சம்மந்தப்பட்டது. அதில் யாரெல்லாம் வந்து இதை செய்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தால் வந்த பிரச்சனை கூட தீர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சவங்க பின்பற்றி பாருங்கள், செயல்படுத்தி பாருங்கள். சரிங்களா? ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நூற்றை பகிர்ந்துருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? என்னென்னா, குலதெய்வ வழிபாடு யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் வந்தால் அது வந்து தீர்க்கப்படும். என்ன பிரச்சனை? அபிசார முறை பிரச்சனை இருக்கு. அபிசார முறை பிரச்சனைனா ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு, அதுக்கப்புறம் வந்து வசியம், செய்வினை, இதெல்லாம் இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறவங்க இந்த பரிகார முறையில் செய்யும்போது நன்மை நடக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி நீங்கள் வீட்டை வந்து துடைக்கும் போது கல்லுப்பு போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் வந்து தொடச்சி விட்டு வந்தீங்கனாலுமே கெட்ட சக்திகள் இருந்ததுன்னா அப்பப்போ நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வந்து வெளியே போயிட்டே இருக்கும். அது போக ஃப்ளவர் மெடிசனில் ஒரு சில மருந்து இருக்குது. அந்த மருந்துகளை போட்டு துடைத்தாலும் இந்த மாதிரி சக்திகள்லாம் வராது, வந்திருந்தாலும் போயிடும் ஒரு நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? நிறைய பேர் ஃப்ளவர் மெடிசனையும் போட்டு இது பண்ணுறாங்க. அப்படி உங்களுக்கு ஃப்ளவர் மெடிசன் வேணாலும் எங்ககிட்ட நீங்கள் கேட்டோன்னு முடிக்க முடியும், வாங்கி அதை பயன்படுத்திக்க முடியும். ஆனால் இதெல்லாமே நம்பிக்கை தான் சொல்கிறாங்க. தீர்வுகள் என்பது தொடர்ந்து நாம் செய்ய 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 அதன் பலன் வந்து கண்டிப்பாக தெரிய தொடங்கும். குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறதெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த பித்ருக்கள் சம்மந்தப்பட்ட பித்ருக்கள் வழிபாடு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கார் இல்லையா, அந்த ராகு கேதுடைய ஆதிக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மை கொண்ட லக்ஷ்மி நரசிம்மர், அந்த லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதுக்கப்புறம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு. பிரத்யங்கரா தேவியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த தேவி. அதுக்கப்புறம் காளி வழிபாடு. காளியில் நிறைய காளி இருக்குது, எந்த காளி நீங்கள் வேணாலும் சரி காளி வழிபாடு. அதுக்கப்புறம் மனோபலம் தரக்கூடிய திருக்கடையூர் அபிராமி வழிபாடு. மனோபலம் தரக்கூடிய திருக்கடையூர் அபிராமி அம்மாவுடைய வழிபாடு. அபிராமி அந்தாதி படிப்பது, அபிராமி தாயை வணங்குவது. அப்புறம் குணசீலம் கோயிலுக்கு போய் அங்கே வந்து வழிபாடு செய்கிறது. அதுக்கப்புறம் திருப்பதி பகவானை வழிபாடு செய்வது. சந்திரனுக்கு வரமளித்த சந்திர மௌலீஸ்வரர் இருக்கார் இல்லையா, அவரை வழிபாடு செய்கிறது, சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு செய்கிறது. அப்புறம் காமாட்சி அம்மன் வழிபாடு, காமாட்சி அம்மனுடைய வழிபாடு. அப்புறம் சந்திரனுக்கு அதிதேவையான அம்பாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அம்மா அவருடைய ஸ்ரீ லலிதா சகஸ்ர நாமம் கேட்கறது. அதாவது சந்திரனுக்கு அதிதேவதையான அம்பாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் ஸ்ரீ லலிதா சகஸ்ர நாமம் வந்து நீங்கள் கேட்கறது. லலிதா சகஸ்ர நாமம் நீங்கள் படிப்பது. ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறது, வீட்டில் கேட்குறதுலாம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விஷயம். அது வந்து பயங்கரமான அதிர்வுகளை ஏற்படுத்தி உங்களை மேம்பட்ட நிலைக்கு வந்து கொண்டு போகும். அப்போது எந்த தீவினையும் உங்களை வந்து நெருங்காது. அதுக்கடுத்து துர்கா சப்த ஸ்ரீ துர்கா சப்தலோகி, துர்கா சப்தலோகி பாராயணம் செய்கிறது. துர்கா சப்தலோகி பாராயணம் செய்கிறது. துர்கா சப்தலோகி பாராயணம் நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் பசுமாடுக்கு உணவளிப்பது, பசுக்களை பூஜிப்பது. சரிங்களா? பசுமாடுகளுக்கு உணவளிப்பது, பசுக்களை பூஜிப்பது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் சொன்ன மாதிரி, அகஸ்தியர் கூறிய மாதிரி மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனதை செம்மைப்படுத்தக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த விஷயங்களில் பெரிய பரிகாரமாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், தினந்தோறும் யோகா செய்கிறது, மூச்சு பயிற்சி செய்கிறது, பிராணாயாமம் செய்வது. அதனால தான் நீங்கள் வந்து இந்த கலை இருக்கு இல்லையா, சந்திரகலை, சூரிய கலை, சுழிமுனை, இடகலை, பின்கலை, சுழிமுனை, இதை நீங்கள் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தினா கூட உங்களுடைய இந்த கர்ம தொடர்பாக அறுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சரகலை பயிற்சியில் சொல்லி தருவாங்க. தோஷங்களை நீக்கக்கூடிய வேலையை கூட செய்ய முடியும். உங்களுக்கு அப்படியே சரகலையில் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் உங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு அந்த பயிற்சி எப்படின்னு சொல்லி சொல்லித்தர முடியும். ஆன்லைன் மூலமாக அதை நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அதனை பின்பற்றியும் நீங்கள் உங்களை மேம்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்போது ஜோதிட பரிகாரம்னு வந்து பார்க்கும்போது குலதெய்வ வழிபாடு, பித்திருக்கள் வழிபாடு, அதுக்கப்புறம் வந்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, பிரத்யங்கராதேவி வழிபாடு, காளி வழிபாடு, லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறது, அபிராமி அந்தாதி படிப்பது, சந்திரனுக்கு அருள் புரிந்த சந்திரமௌலீஸ்வரரை வணங்குவது, சரிங்களா? அதுக்கப்புறம் மனதை செம்மைப்படுத்தக்கூடிய விதத்தில் தியானம்லாம் செஞ்சு உங்களை மேம்படுத்தக்கூடிய வேலையை செய்து கொள்வது. இது எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர உங்களுக்கு என்ன கிடைக்கும், சூப்பராக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துர்கா சப்தலோகி பாராயணம் செய்கிறது, அபிராமி அந்தாதி தினந்தோறும் படிக்கிறது, வீட்டில் வந்து கந்த குரு கவசம் படிப்பது, கந்த புராணம் படிப்பது, கந்தர் அனுபூதி படிப்பது, சஷ்டி கவசம் படிக்கிறது, சண்முக கவசம் கேட்பது படிப்பது, இது எல்லாத்தையுமே நீங்கள் செய்யலாம். திருப்புகழ் படிப்பது, திருப்புகழ் கேட்பது, சிவபுராணம் கேட்கறது, சிவபுராணம் வந்து வீட்டில் ஒலிக்க வைக்கிறது, சரிங்களா? இதெல்லாம் செய்ய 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 உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சக்தி நிலைப்பாடும் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சக்தி நிலைப்பாடும் உங்களுக்கு நன்மையான விஷயங்களை அதிகமாக அள்ளி கொடுக்கும். அதனால் மறந்துடாதீங்க, சரிங்களா? எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த பரிகார முறைகளை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மேன்மையான நிலை வந்து அடைவீங்க. அது இதனால் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த பிரச்சனைகளை மாட்டிட்டு மட்டும் தப்பிக்கிறது இல்லாமல் பலவிதமான நன்மைகளை பற்றி இன்னும் வாழ்க்கையை சுகமாக சொர்க்கமாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து உயர முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நம் முன்னோர்கள் வந்து பின்பற்றிய விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பின்பற்றி பாருங்கள், வெற்றி அடையலாம், சரிங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ, திருமண பொருத்தம் பார்க்கணும் இருந்தாலோ, ஜாதக ரீதியாக வந்து என்ன கர்மா இருக்குது, அந்த கர்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் அதுக்குரிய கட்டணத்தை கட்டி தெரிஞ்சுக்க முடியும். அதுக்குரிய நான் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9943476587. நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.